இது காண வேண்டாம் கணக்கு.
அழுகி போயிருக்கு, அழுகிய நிலையில் இருக்குது.
என்ன நடந்தது?
இது வெள்ளம் மூழ்கியால் அழுகினது எல்லாம்.
தண்ணி பாயவே இல்லை. தொண்டமனாறு தடுப்பணை திறக்கு மட்டும் இதுவே வளர்ந்தான் விவசாயிகளுக்கு. என்னத்துக்காண்டி பூட்டி வச்சுக்கிறாங்க? அதுக்கான காரணம் வேணும்.
கிடக்குறான் வட்டி எடுக்க இயலாது.
இங்க பாருங்க, தண்ணி பாயுது கொண்டு பாருங்க.
நெல்லு போட்டு கிடக்கு, அப்படியே நிக்குது.
இங்க எங்க பாயுது தண்ணி? தண்ணி திரும்பி வயலுக்கு தானே வரும்.
2021 22 இப்படி இந்த பாலத்தை விட பாலத்துக்கு
பாருங்க, இந்த வாய்க்காலுக்கு இவ்வளோ தண்ணி நிற்குது சார். அப்போ என்னன்னு நாங்கள் விவசாயத்தை காப்பாற்ற முடியும்?
இப்போ இந்த வருஷம் வெள்ளம் மூடி வேறு வேறு இடங்களால் வந்து வெள்ளம் மூடி எங்களோட விவசாயம் ஃபுல்லாக பாதிக்கப்பட்டு நாங்களே அழிவடைந்து எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நிலைமையில் இந்த நிலைமை இருக்கிறது. எங்களோட தொண்டமனாறு முதல் தரம் கதைச்ச போது நாங்கள் திறக்கிறோம் திறந்த போது தேவையான தண்ணி பாயப்பட்டது. இப்போ தற்காலிகம் தெண்டமனாறை பூட்டி வச்சு கொண்டு அவை என்னென்னு சொன்னால் தொண்டமனாறு கடை தண்ணி வருது கடை தண்ணி வருதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம் பெரியாக்கள். அதால் இங்கே தண்ணி வெளியேறது இல்லை. வெளியேறாதால எங்களோட விவசாயம் புற்றாக பாதிக்கப்பட்டுருக்கு.
திடீர் மழை பெய்த காரணத்தினால இப்படி வெள்ளம் வந்திருக்கின்றது. தொண்டமனாறு திறந்ததா என்று கேட்டால் ஓமன்று சொல்லுவனம். அன்று ஒரு நாள் சொல்லி திறந்து அன்று மட்டும் பாஞ்சது. இங்கே பாருங்க, நல்ல தண்ணி வடிஞ்சிருக்கு. இப்போ வாய்க்காலில் பார்த்தீங்களானே, களத்துக்கு மேலே தண்ணிக்கு. இந்த தண்ணியை பாய்வதற்கு முக்கிய இடம் தொண்டமனாறு பாலம்ன்றது தான் நாங்கள் கருத்தில் கொள்கிறோம்.
ஏன் அதை திறக்கிறதுக்கு மறைக்கணும்? என்ன காரணம்?
அதை என்னென்று தெரியல. கடல் மட்டம் உயரமாக நிற்குதாம், எங்கட மட்டம் பதிவாக நிற்குதாம். தொண்டமனாறு திறந்தால் கடல் தண்ணி உள்ளுக்கு வரும்னு சொல்கிறாரு. உண்மையாக பொய்யோண்டு எங்களுக்கு தெரியாது, அதிகாரிமாருக்கு தான் தெரியும்.
வெளியோர வெங்கிரான் வயல்வெளியில் கிட்டத்தட்ட 40,000 ஏக்கர் இருக்கிறது. இந்த உண்மையில் இந்த வயல்வெளி இந்த பிரதேசத்தில் இருக்கிற 4000 மக்களினுடைய வாழ்வியலில் கணிசமான பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறது. இந்த வயல்வெளியை வயலை நம்பித்தான் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தொண்டமனாறு பாலத்தை நாங்கள் துறக்காது விட்ட காரணத்தினால, இந்த தண்ணி பாயாத காரணத்தினால அத்தனையும் அழுகி நிலை அழிவுற்ற நிலை காணப்படுகிறது. இந்த வாய்க்கால் சம்பந்தம் நான் கேட்டபோது எனக்கு இந்த பழைய, நான் நினைக்கிறேன் 90-92 வயதுக்காரருடைய கதையை வரலாறாக சொல்லுகிறார்கள். நான் நினைக்கிறேன் 150 வருடங்களுக்கு முன்னர் இந்த முன்னர் இந்த வாய்க்காலை அமைச்சு இந்த தென்மராட்சின கிழக்கு பிரதேசத்தில் உள்ள வெள்ளத்தை அப்படியே போக்காட்டி இதனூடாக தொண்டமனாறு கடலில் கலக்கக்கூடிய ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் இந்த தொண்டமனாறு தண்ணியில் கலக்க விடக்கூடாது என்று நீங்கள் செய்தால் நாங்கள் எங்களுடைய பிரதேசத்துக்குள்ளே தண்ணீர் வரா தடுக்கிறதா எங்களுக்கு ஒரே ஒரு வழியை தவிர வேறு வழி எங்களுக்கு கிடையாது. நீங்கள் நம்பிக்கை துரோகம் செய்வீர்கள். அதாவது எங்களுடைய பிரதேசத்துக்குள்ள நீரை பாய்ந்து வருகிற நீரை எங்களுடைய மண்ணிலே தேங்கக்கூடிய நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அது எங்களுக்குள்ள ஒரே ஒரு தெரிவு, நீங்கள் இதை சம்மதிக்காது விட்டால் எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கிற நீரை நாங்கள் வரா தடுக்கிறத தவிர வேறு எங்களுக்கு வழி இல்லை.